Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய சோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நம்ம சொல்லக்கூடிய சொல் இருக்கு இல்லையா, அதனுடைய தொழில் பெயர், அதாவது சொல் அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர், தொழில் பெயராக வரக்கூடிய சொல் தான் இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான விடைகள். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.